தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் அரசின் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. மேலும் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கென வளர்ச்சித் திட்டப் பணிகளும் தொடங்கி வைக்கப்பட்டன. நலத்திட்ட உதவிகளை பெற்றுக்கொண்ட பயனாளிகள் தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் சரணாலயத்தை ஒட்டியுள்ள பகுதிகளில் அகழிகள் அமைப்பது, நீர்த்தொட்டிகள் அமைத்து வறட்சி காலத்தில் யானைகள் ஊருக்குள் வருவதை தடுப்பது குறித்து அமைச்சர் திரு திண்டுக்கல் சி சீனிவாசன் தலைமையில் வனத்துறை அதிகாரிகளுடன் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் நூற்றி ஐம்பது வேட்டை தடுப்பு காவலர்களுக்கு சீருடைகள் வழங்கும் பணியினை அமைச்சர் துவக்கி வைத்தார்.
அங்கே இருக்கிற முதுமலை காட்டுக்கு அருகில் இருக்கின்ற யானைகள் யானைகள் வருகின்ற இடங்கள், அந்த அகழிகள் வெட்டுவது, யானைகளுக்கும் மற்ற மிருகங்களுக்கும் இப்படி தண்ணீர் தருவது என்கிற அத்தனை பிரச்சனைகளுக்கும் மாண்புமிகு நம்முடைய புரட்சி தலைவர் அம்மா எப்படி அவர்கள் காலத்திலே செய்தார்களோ அதை போல இப்போ எங்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு சின்னம்மா அவருடைய ஆலோசனை பெற்று, தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்களுடைய ஆலோசனை பெற்று இந்த பணிகளுக்கெல்லாம் செய்வதற்குத்தான் இங்கே வந்திருக்கிறோம்.
கோவை ஆர்டிஸ் வீதி பகுதியில் மாநகராட்சிக்கு சொந்தமான இடத்தில் இரண்டு கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் அருங்காட்சியகம் அமைக்கப்பட உள்ள இடத்தை அமைச்சர்கள் திரு எஸ் பி வேலுமணி, திரு கே பாண்டியராஜன் ஆகியோர் ஆய்வு செய்தனர். அதேபோல் ஆர் எஸ் புரம் பகுதியில் உள்ள மத்திய நூலக வளாகத்தில் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கான நூலகத்தையும் ஆய்வு செய்தனர். அப்போது மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர்கள் உடனிருந்தனர். விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூர், அரகண்டநல்லூர், ரிஷிவந்தியம், விளந்தை, மணலூர்பேட்டை, சித்தால், எடுத்தானூர் பகுதிகளைச் சேர்ந்த அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் பயிலும் மூவாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி ஐந்து மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை அமைச்சர் திரு சி வி சண்முகம் வழங்கினார். திருக்கோவிலூரில் ஆயிரத்து ஐநூற்று அறுபத்தி ஏழு பயனாளிகளுக்கு குடும்ப அட்டை, வீட்டுமனை பட்டா உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் திரு சி வி சண்முகம் வழங்கினார். மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு ஒன்றியத்தில் கண்ணுக்காரம்பட்டி, அகரம் கிராமங்களில் உள்ள நடுநிலைப் பள்ளிகள் தரம் உயர்த்தப்பட்டு உயர்நிலைப் பள்ளிகளாக மாற்றப்பட்டுள்ளது. இதற்கான விழாவில் அமைச்சர் திரு கே பி அன்பழகன் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை அரசு மேல்நிலைப் பள்ளியில் இருநூற்று எழுபத்தி ஏழு மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை அமைச்சர் டாக்டர் எம் மணிகண்டன் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். திருநெல்வேலி மாவட்டம் பேட்டை மாநகராட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நூற்று தொன்னூறு மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற, சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் குமாரபுரம், தோப்பூர், தோவாளை, சுசீந்திரம் ஆகிய பகுதிகளில் உள்ள அரசு மற்றும் அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளிகளில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கப்பட்டன. நாடாளுமன்ற உறுப்பினர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நீலகிரி மாவட்டம் உதகை அருகே கேத்தி கிராமத்தில் பதினாறு லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்ட சமுதாய கூடம் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்பட்டது.
இந்நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற, சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பகுதியில் பொதுமக்கள் பயனாளிகள் வசதிக்காக ரயில் நிலையம் முன்பு ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் உயர்கோபுர மின்விளக்கு, பதிமூன்று லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ரயில்வே மேம்பால பகுதியில் மின்விளக்குகள் மற்றும் பட்டணம் பேரூராட்சியில் ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கிரிவல பாதையில் மின் விளக்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதனை துவக்கி வைக்கும் நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற, சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் நகராட்சியில் உள்ள முப்பது வார்டுகளில் தார் சாலைகள் அமைக்கும் பணி துவக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர், அதிகாரிகள் உள்ளிட்டோர் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் அருகே கேட்டவரம்பாளையம் கிராமத்தில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் மனிதநேய வார விழா நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் தொகுதிக்குட்பட்ட பன்னந்தூர் ஊத்தங்கரை தொகுதியில் உப்பாரப்பட்டி கிராமத்தில் கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் துணை கால்நடை மருந்தகம் கால்நடை மருந்தகமாக தரம் உயர்த்தப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது. இதற்கான விழாவில் நாடாளுமன்ற, சட்டமன்ற உறுப்பினர்கள், கால்நடைத்துறை அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.